முருகன் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, அற்புதம் நிறைந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு ஏன் செய்கிறோம்? இந்த செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த விர விரதத்தை யார் யார் எல்லாம் இருக்கிறான், மேலுமே எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த விரதத்தின் மூலம் தீரும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் முரு விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி க பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமைகளில் ஏன் முருகனுக்கு உகந்தது அப்படின்னு, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை நினைத்து விரதம் இருப்பதனால எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே பொதுவாக முருகனுக்கு உரிய ஒரு அற்புதமான நாள். அதனால தான் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்யவும் அவருக்கான விரதம் இருக்கிறவங்களுக்கும் மிக மிக சிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான காரணங்களும் மேலுமே அப்படி நம்ம விரதம் இருக்கிறதுனால கிடைக்கும் பலன்களையும் நம்ம முழுமையாக பார்க்கலாம். முருகா அப்படின்னாலும் அனைத்து துன்பங்களுமே பறந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம விரதம் இருப்பதால் வருவாய் அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழல் இருக்கும், மன நிம்மதி அனைத்துமே நம்மளை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு விரதம் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை விரதம். ஒருவரோட செல்வ நிலை உயர காரணமானவர் அங்காரகன் எனும் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தான் நம் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாக பக்தர்களால் வழங்கப்படுது. அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில நாம எப்படி முருகனுக்கு விரதம் இருப்பது, வாங்க விரிவாக பார்க்கலாம். முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடையை நீங்கள் அணிந்து கொண்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல தாங்க செந்நிற நைவேத்தியம் கனிகளை வைத்து தீபாராதனை செஞ்சு வழிபடுவதனாலும் நம்மளோட வாழ்வில் இருக்கும் தங்கு தடைகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையானது சீராக அமையும். அதோடு நீங்கள் எதிர்பாராத அளவு புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகளுமே நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல தாங்க உள்ளத்தில் நம்பிக்கையுமே உங்களுக்கு அதிகரிக்கும். முருகரோட வேலை வணங்குவதே என் வேலை, எனது வீட்டில் வேல் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அதனோட இருபுறமும் இரு விளக்குகளில் ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று திரிகள் என ஆறு தீபங்கள் ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த தீபங்கள் ஏற்றி வருவதனால நம்மளோட வாழ்வில் சீரும் சிறப்புகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும், புகழும் பெருமையுமே சேரும். சிவனுக்கு மூன்று மகன்கள் இல்லைங்க, ஆறு மகன்கள். இது புராண கதைகளுமே சொல்லியிருக்காங்க. நாம் விரதம் இருக்கும்போது நாம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானோட படத்தை வைத்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த விரதத்தை தொடங்கும் போது முருகரோட அண்ணனும் முழு முதல் கடவுளான விநாயகரை வணங்கி நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். கார்த்திகேயன் அன்னதான பிரபு அப்படிங்கிறதுனால இந்த விரதம் மேற்கொள்ளும் போது உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் நாலு பேருக்காவது அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். முருகரோட முழு அருளுமே கிடைக்கும். மேலுமே முருகன் பார்த்தீங்களா ஏன் சுப்பிரமணியன் என அழைக்கப்படுகிறாரு? கோபித்து ஆண்டி கோலம் ஏற்ற பின் பின்னணி தெரியுமா? எந்த நட்சத்திரமானது விசேஷமானது? முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமுமே இருக்குங்க. இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமைகளில் அமைந்து அன்று நாம் விரதம் மேற்கொள்ள அந்த விரதத்திற்கு பலன் பார்த்தீங்களா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது போல சஷ்டி திதி மிகவும் சிறப்பானது. சஷ்டியில் விரதம் இருக்க அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்களோட அருள்வாக்காக இருக்குது. முருகனை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் கூட விரதம் இருக்கலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அமைந்தால் அதற்கு மாபெரும் சக்தியுமே இருக்குது அப்படின்னு கூட சொல்லப்படுது. விரத நாளில் கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த பாடலை நீங்கள் பாடுவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தையுமே கொடுக்கும். ஏன் நம்மளுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க, வருவாய் பெருக செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது, முருகனை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலுமே செவ்வாய்க்கிழமையில் பொருளாதார நிறைய வழங்குவது அங்காரகன் தான்ங்க. அந்த அங்காரகனுக்குரிய தெய்வமாக விளங்குவது தான் முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. முருகப்பெருமான் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த அற்புதமான நாளான செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலே கவலைகள் அனைத்துமே நீங்குங்க. மேலுமே செந்நிற ஆடை அணிந்து வழிபாட்டில் பங்கேற்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நைவேத்தியமாக அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தங்கு தடை இல்லாத வாழ்க்கையும் தன்னிகர் இல்லாத அளவு புகழுமே மங்கள வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். மாபெரும் சக்தியும் பொங்கி வரும் உள்ளத்தில் தன்னம்பிக்கையும் செந்நிற கனி வைத்து நீங்கள் தீபாராதனை செய்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ஒரு உரிய அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் விரதம் இருப்பது முருகரோட முழு அருளையுமே பெறவும் செவ்வாய் தோஷம் நீங்கவும் வாழ்க்கையானது வளம் பெறவும் உகந்தது. விரதத்தின் போது அதிகாலையில் நீங்கள் எழுந்து நீராடி விட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது இன்னும் புண்ணியத்தை கொடுக்கும். வீட்டிற்கு வந்து வெறும் பால் அல்லது பழச்சாறு அருந்தி நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். இந்த விரதத்தில் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து கடைபிடிப்பது செவ்வாய் தோஷ பாதிப்புகளை குறைத்து நம்மளோட வாழ்க்கையில பல்வேறான வளர்ச்சியை கொடுக்கும் அற்புதமான ஒரு வழிபாடு தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு.
செவ்வாய் விரதம் இருக்க செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்து முருகன் கோவிலுக்கு சென்று அவரை வழிபட்டு விரதத்தின் போது வெறும் பால் அல்லது பழச்சாறு நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்தது மாலை வேளையில் பார்த்தீங்களா கோவிலில் அல்லது வீட்டில் பூஜை அறையை நிறைவு செஞ்சு எளிமையான உணவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த விரதம் பார்த்தீங்களா ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தோட நிலை சரியாக இல்லாதவங்க அல்லது செவ்வாயோட கிரக தோஷம் இருக்கிறவங்க நன்மைகள் பெற இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலுமே நம்ம முருகனுக்கு விரதம் இருந்தாலே அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீருங்க. கிரகங்கள்ல பார்த்தீங்களா செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் தாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களும் பூமியினால தீராத பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த செவ்வாய் கிழமைகள்ல விரதம் இருந்து முருகப்பெருமான மனதார முழு மனதோடு நினைத்து நீங்கள் வழிபட்டு வந்தாலே விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் அப்படின்னு மூன்று விரதங்கள் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு. வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். வார விரதம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில அனுஷ்டிப்பது. நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது. திதி விரதம் அப்படிங்கிறது சஷ்டி திதியில அனுஷ்டிப்பதுங்க. மேலுமே நவ கிரகங்கள்ல செவ்வாயோடு நேரடி சம்பந்தம் உடையவன் தான் முருக பகவான். எனவே செவ்வாய்க்கிழமை விரதம் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. செவ்வாய்க்கிழமை தோறுமே காலையில் நீராடி முடித்து அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி நீங்கள் விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகனுக்குரிய சோஸ்திரங்களையுமே நீங்கள் பாராயணம் செய்யலாங்க. மாலையில் ஆறு மணிக்கு பார்த்தீங்களா மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு விரதத்தை நீங்கள் செய்யலாம். மேலுமே நீங்கள் வந்து அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே கூட வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திட்டு நின்று நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் என்ன வேண்டுதல் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே மனதார வேண்டிக் கொண்டு இது எல்லாமே எனக்கு சீக்கிரமாக கிடைக்கணும், இது எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை கும்பிட்டு நீங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தாலே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்கிவிடும். உங்களுடைய கஷ்டங்களுமே தீர ஆரம்பிக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்பி வழிபடுறவங்களுக்கு அனைத்து நலன்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவே இருந்து வருது. முருகப்பெருமானை மற்ற நாளில் நாம் வழிபடுவதை விட அவருக்குரிய அற்புதம் நிறைந்த தினங்களில் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் வழிபடுவதனால அவரோட அருளுமே முழுமையாக உங்களுக்கு பெற முடியுங்க. மேலும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் அவரை நம்ம வழிபட்டாலே முருகரோட அருள் முழுமையாக அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பதை நாம் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருகனுக்கு உரிய விரதம் அற்புதம் நிறைந்த ஒரு விரதம். முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் முக்கியமான விரதங்களில் செவ்வாய்க்கிழமை விரதமும் முருகரோட முழு அருளையுமே பெறவும் செவ்வாய் பகவானோட அருளையுமே பெறவும் உகந்த விரதம் தாங்க இந்த விரதம். இந்த விரதத்தை நம்ம மனதார முழு மனதோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, நம்ம நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே கிடைக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க.
நம்பிக்கையோடு நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டாலும் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம செவ்வாய்க்கிழமையில் எப்படி முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.